அன்பு என்ற சொல்லுக்கு இன்பம் என்று பொருள். அன்பு என்ற சொல்லுக்கு இன்பம் என்று பொருள். வம்பு என்ற சொல்லுக்கோ துன்பம் என்பதுதான் பொருள். நம்மை அன்பு செய்கிறவர் நமக்கு இன்பத்தை தருகிறார். நம்மை அன்பு செய்கிறவர் நமக்கு இன்பத்தை தருகிறார். நம்மிட வம்பு செய்கிறவர் நமக்கு துன்பத்தை தருகிறார். உண்மையை விரும்பும் எவரும் நமக்கு நன்மை செய்யத்தான் விரும்புவார். உண்மையை விரும்பும் எவரும் நமக்கு நன்மை செய்யத்தான் விரும்புவார். பொய்யை தன் வாயில் வைத்திருப்பவர்கள் நம் பையில் இருப்பதைத்தான் விரும்புவார். உண்மையை விரும்பும் எவரும் நமக்கு நன்மை செய்யத்தான் விரும்புவார். பொய்யை தன் வாயில் வைத்திருப்பவர்கள் நம் பையில் இருப்பதைத்தான் விரும்புவார். பாகற்காய் பழுத்தாலும் அது நம் வாய்க்கு கசப்பைத்தான் தரும். பாகற்காய் பழுத்தாலும் அது நம் வாயிற்கு கசப்பைத்தான் தரும். அதை சமைக்காமல் உண்டால் இமைக்கும் நேரத்தில் நமக்கு மயக்கம் வரும். கடல் நீரைப் போல நம் உடல் நீரும் உப்புத்தான். கடல் நீரைப் போல நம் உடல் நீரும் உப்புத்தான். மேகமடிக்கும் கண்ணீரைப் போல நம் கண்ணீரும் நன்னீர் என்று நினைப்பது தப்புத்தான். கடல் நீரைப் போல உடல் நீரும் உப்புத்தான். மேகமடிக்கும் கண்ணீரைப் போல நம் கண்ணீரும் நன்னீர் என்று நினைப்பது தப்புத்தான். மனிதன் கடவுளின் சாயல், அவன் குணமோ நரகத்தின் வாயில். மனிதன் கடவுளின் சாயல், அவன் குணமோ நரகத்தின் வாயில். மனிதனின் குணமும் கடவுளின் குணம் போல இருந்தால் அவன் மனமும் ஒரு கோயில். தீய மனிதன் தினமும் தீமையை பற்றி சிந்திக்கிறான். தீய மனிதன் தினமும் தீமையை பற்றி சிந்திக்கிறான். தூய மனிதனோ தினமும் தூயவரை சந்திக்கிறான். நம்மை மெய்யாகவே வாழ்த்துகிறவன் நம்மை தன் பொய்யால் வீழ்த்த மாட்டான். நம்மை மெய்யாகவே வாழ்த்துகிறவன் நம்மை தன் பொய்யால் வீழ்த்த மாட்டான். நம்மை தன் பொய்யால் வீழ்த்த நினைப்பவன் நம்மை மெய்யாகவே வாழ்த்த மாட்டான். நம்மை மெய்யாக வாழ்த்துகிறவன் நம்மை தன் பொய்யால் வீழ்த்த மாட்டான். நம்மை தன் பொய்யால் வீழ்த்த நினைப்பவன் நம்மை மெய்யாகவே வாழ்த்த மாட்டான். பொய்யை நம்புகிறவன் தன் பொய்யாலே வீழ்வான். பொய்யை நம்புகிறவன் தன் பொய்யாலே வீழ்வான். இவ்வுலகில் மெய்யை நம்புகிறவன்தான் மெய்யாகவே வாழ்வான். பொய் என்பது தீமை, அது பிடிபடும் இடத்தில ஊமை.
பொய் என்பது தீமை, அது பிடிபடும் இடத்திலோ ஊமை. மெய் என்பது உண்மை, மெய்யால் தான் நமக்கு நன்மை. பொய் என்பது தீமை, அது பிடிபடும் இடத்திலோ ஊமை. மெய் என்பது உண்மை, மெய்யால் தான் நமக்கு நன்மை. பொய் பேசுகிறவன் வாக்கு இடத்திற்கு இடம் மாறும். பொய் பேசுகிறவன் வாக்கு இடத்திற்கு இடம் மாறும். அவன் பேசுகிற போதே அவன் நாக்கும் தடுமாறும். இவ்வுலகில் உண்மை பேசுகிறவன்தான் அதிகமாக ஏமாற்றப்படுகிறான். இவ்வுலகில் உண்மை பேசுகிறவன்தான் அதிகமாக ஏமாற்றப்படுகிறான். ஆனாலும் அவன் கடவுளால் காப்பாற்றப்படுகிறான். இவ்வுலகில் உண்மை பேசுகிறவன்தான் அதிகமாக ஏமாற்றப்படுகிறான். ஆனாலும் அவன் கடவுளால் காப்பாற்றப்படுகிறான். மெய்யன் தன் கையை நம்புகிறான். மெய்யன் தன் கையை நம்புகிறான். பொய்யன் அடுத்தவன் பையை நம்புகிறான். மெய்யன் தன் கையை நம்புகிறான். பொய்யன் அடுத்தவன் பையை நம்புகிறான். மெய்யன் தன் கரத்தை வரமாக எண்ணுகிறான். மெய்யன் தன் கரத்தை வரமாக எண்ணுகிறான். பொய்யன் தந்திரத்தை ஒரு மந்திரமாக எண்ணுகிறான். மெய்யன் தன் கரத்தை வரமாக எண்ணுகிறான். பொய்யன் தந்திரத்தை ஒரு மந்திரமாக எண்ணுகிறான். பொய்யை மெய் ஒரு நாள் வெல்லும். பொய்யை மெய் ஒரு நாள் வெல்லும். அப்போதுதான் பொய்யை விட மெய்யே மேலானதென்று உலகம் சொல்லும். டாட்டாவை இந்தியாவில் கோட்டை கட்டி வாழ வைப்பது ஜாம்செட்ஜி நம்பிய மெய்தான். டாட்டாவை இந்தியாவில் கோட்டை கட்டி வாழ வைப்பது ஜாம்செட்ஜி டாட்டா நம்பிய மெய்தான். டாட்டா நிறுவனத்தை நிறுவியது ஜாம்செட்ஜி டாட்டாவின் கைதான். பொய் என்பது என்றும் நிலைத்து நில்லாத ஒரு புகை. பொய் என்பது என்றும் நிலைத்து நில்லாத ஒரு புகை. மெய்யாகவே பொய்யால் தான் வருகிறது பகை. இதேபோல்தான் சோனி நிறுவன குருகுலத்தின் கதை. இதேபோலதான் சோனி நிறுவனத்தின் குருகுலத்தின் கதை. இதற்கு மாசாரு இபுகாவும் ஐயோ மோரிடாவும் தான் போட்டார்கள் விதை. இதேபோல்தான் சோனி நிறுவன குருகுலத்தின் கதை. இதற்கு மாசாரு இபுகாவும் அகியோ மோரிடாவும் தான் போட்டார்கள் விதை. எப்போதும் உண்மைதான் உலகை வெல்லும். எப்போதும் உண்மைதான் உலகை வெல்லும். உலக வெற்றியாளரின் கதையும் நம்மை உண்மை பேசத்தான் சொல்லும். எப்போதும் உண்மைதான் உலகை வெல்லும். உலக வெற்றியாளர்களின் கதையும் நம்மை உண்மை பேசத்தான் சொல்லும்.